ஹலோ எவ்ரிஒன், வணக்கம் and welcome to premistyle. இன்னைக்கு பிரேமி ஸ்டைலில் என்னன்னு நம்ம பார்க்கலாம். பயங்கர இன்ட்ரெஸ்டிங். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் நான் இதை பார்த்தேன். எனக்கு excitement தாங்கல. வீட்டுக்கு வந்ததும் அதை எப்படியாவது செஞ்சு சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். காஸ்கோவில் தான் பார்த்தேன். என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து ப்ரொமோஷன் அப்படிலாம் எதுவும் கிடையாது. ஜஸ்ட்டு நான் வந்து காஸ்கோ போனேன், பார்த்ததும் செம்ம excitement எனக்கு. ஸோ அதனால் தூக்கிட்டு ஓடியான்ட்டேன். வந்துட்டு ஆக்சுவலாக சரி நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வீடியோ எடுத்தேன். என்னோட எக்ஸைட்மெண்ட்டை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு என்னன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இன்னைக்கு நான் வீடியோ இதை எடுக்கிற மாதிரியே இல்லை. பை சான்ஸ் அதை பார்த்ததும் பிரெயினில் ஒரு ஸ்பார்க், அதில் தான் இந்த வீடியோவே எடுத்தேன். என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். What was that excitement there?
காஸ்கோவில் வந்து நின்னேங்க. பரோட்டா இருக்கும், இந்த டெய்லி டிலைட் பரோட்டா எப்பயுமே இருக்கும். ஆனால் இன்றைக்கி விஜய்ன்னு சொல்லிட்டு ஒரு தோசை, idli தோசை மாவு வச்சுருந்தாங்க. நான் அங்கே பார்த்த எக்ஸைட்மெண்ட்டில் பக்கத்தில் இருந்த ஒரு லேடியை வா அப்படின்ட்டுருச்சு. செவன் நைன்டி நைனுக்கு நல்லா ஒரு மாவு ஒரு பக்கெட்டில் வச்சுருக்காங்க, சின்ன குட்டி பக்கெட்டில். ஒரு ஃபேமிலிக்கு பரவாயில்லைங்க, செவன் நைன்டி நைன், எட்டு டாலரு பரவாயில்ல. பக்கத்துலேயே நான் இதெல்லாம் இருந்தது. அப்புறம் மேலெல்லாம் அந்த சுக்கி பிராண்டோட அந்த என்னது பட்டர் சிக்கன் அதெல்லாம் அதெல்லாம் நான் எப்பயுமே வாங்கினதில்ல. பட் வந்து இன்னைக்கு இந்த idli தோசை மாவை பார்த்ததும் என்ன அறியாமையே எனக்கு வந்து என் கையை அதை எடுத்து காட்டில் வச்சிருச்சு. ஸோ நான் இன்றைக்கி காஸ்கோக்கு எதுக்கு போனேன் அப்படின்னாக்கா, இந்த ஒரு சில திங்ஸ் எல்லாம் வாங்கலான்னு தான் போனேன். அந்த ப்ரூக் சைடு இது எக்ஸ் இல்லாமல் இருந்தது வீட்டில். அப்புறம் தம்பிக்கு ஒரு ஷர்ட்டு வாங்கினேன் சின்னவனுக்கு. டூத் பேஸ்ட்டு ப்ளஸ் அந்த மையர்ஸ் க்ளீனிங் டே க்ளீன் டேன்னு சொல்லிட்டு ஹேண்ட் சோப் இருக்குது, நல்லா இருக்குங்க. அதில் இருக்க அந்த பைன் இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், அயோவா பைன் சொல்லிட்டு. அப்புறம் இந்த மொராக்கன் எக்ஸ்ட்ரா பெனட்ரேட்டிங் ஆயில் நான் வாங்கினேன். ஏன்னா நான் வந்து இந்த ஹாட் டப் சோனாலாம் போகிறேன் இல்லைங்களா, அங்கே டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும் இல்லைங்களா, அப்போ வந்து இந்த ஆயில் தான் நான் என் தலைமுடிக்கு போடுவேன். பாப்பாவுக்கு ஒன்று எனக்கு ஒன்று வாங்கினேன். அப்புறம் இதுதான் பையனுக்கு வாங்கினேன் சின்ன ஷர்ட்டு, மீடியம் சைஸ். அது என்னமோ நல்லா இருந்தது, கலர் கொஞ்சம் இதாக இருந்தது. பட் அது வந்து நைன் நைன்ட்டி நைன் தான். ஸோ அதை வாங்கினேன். ஸோ இதுதாங்க அந்த ஹேண்ட் சோப்பு. அதில் இருக்க அந்த ஃப்ளேவர்ஸ் வந்து என்னென்னா peppermint and Iowa pine and ginger bread and snow drop, இந்த நாலு இதுவும் இந்த ஒரு டூ த்ரீ மந்த்ஸுக்கு தான் இது கிடைக்கும். ஸோ அதனால் இதை எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தோசை மாவு பாருங்கள், நான் வீட்டுக்கு வந்து அதை பிரிச்சுட்டேன். மேலே ஒரு தின் லேயராக ஒரு பிளாஸ்டிக் இது இருந்தது, அதை எடுத்து தூக்கி போட்டுட்டு இப்போ கலக்கினேன்னா நல்லா தாங்க இருந்துச்சு. மாவு ரொம்ப சூப்பராக தான் இருந்துச்சு. ஆனால் எனக்கு இருந்த excitement தாங்க முடியல. அதனால் நான் வந்து idli ஊற்றிட்டேன், idli ஊற்ற ரெடி ஆகிட்டேன். ஸோ இது வந்து வாட்டர் கொதிக்க வச்சுருக்கேன் idli பாத்திரத்தில். அண்டு வாங்க பாருங்கள், இட்லியை ஊற்றி வச்சுட்டேன் நான். ஸோ இன்னும் ஒரு டென் டு டுவெல் மினிட்ஸ் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
நீங்கள் நினைப்பீங்க, என்ன சிஸ்டர் நீங்கள் சின்ன பிள்ளையாட்டம் அப்படின்னு. ஸோ இன்றைக்கி ஆக்சுவலாக லஞ்சுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, பசங்களுக்கு எங்களுக்கெல்லாம் லஞ்சுக்கு வந்து குக்கரு பிரியாணின்லாம் நினச்சிக்காதீங்க, பிரியாணி கிடையாது. இது வந்து நான் வந்து இந்த பாஸ்டா, ஆமிஷ் பாஸ்டா ஒன்று விற்கும். அந்த ஆமிஷ் பாஸ்டாவில் சிக்கன் அப்புறம் அந்த இது க்ரீன் பெப்பர் இதெல்லாம் போட்டு ஒரு இது பண்ணினேன், பாஸ்டா டின்னர் மாதிரி பண்ணேன். என் பிள்ளைங்களுக்கு இது பிடிக்கும். ஸோ அதுதான் நான் பண்ணது. இது from scratch I made it. Tomato, fennel seed, அந்த மாதிரி நம்ம இதெல்லாம் போட்டு பாஸ்டா பண்ணினேன். ஸோ இது வந்து டின்னருக்குன்னு வச்சுக்கோங்களேன். லஞ்சுக்கும் சாப்பிட்டுக்கலாம், என்ன வேணுமோ பிள்ளைங்க சாப்பிட்டுக்கலாம். So but anyway something is ready for them to eat. கண்டிப்பாக if you are a boys mom, you will understand you we need to have something, some kind of dinner at home all time ready. இல்லைன்னா அவ்வளோதான், பசங்களை சமாளிக்கவே முடியாது. So I I usually have something heavy for them most of the time. But let's open this. பாருங்களேன், இட்லி நல்லா தாங்க வந்திருக்கு, சூப்பராக இருக்குது.
Oh, not bad.
So அதை பார்த்த இது பண்ண வேகத்தில் தேங்காய் சட்னியும் நான் வச்சுட்டேன் ஏற்கனவே. பாருங்களேன், கொஞ்சோண்டு எனக்கு மாத்திரம் வச்சுக்கிட்டேன். ஏன்னா பிள்ளைங்களுக்கு தேங்காய் சட்னி பிடிக்காது, தம்பிங்களுக்கெல்லாம் சுத்தமாகவே பிடிக்காது. ஸோ எனக்கு மட்டும் வச்சுட்டேன். இப்போ இருங்க, அந்த இட்லியை எடுத்ததை நான் வந்து அப்படியே எடுக்க போகிறேன். நல்லா வருதுங்க, சூப்பராக இருக்குது. Not very bad at all, worth the money. <laughs> So first day வந்து இட்லி செஞ்சு சாப்பிட்டுட்டு செகண்ட் டே வந்து தோசை பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக வருதுங்க, அருமையாக இருக்குது. ஸ்பா இட்லியும் நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது, பரவாயில்ல, நல்லா இருக்குது, கண்டிப்பாக நல்லா இருக்குது. பரவாயில்ல, எங்களுக்கு லோக்கலில் இங்கே அதுவும் நான் இருக்கிற இடத்துல கிடைக்குதுன்னும் போது not a not bad, definitely not bad. எனக்கு சிரிப்பு தாங்க முடியலைங்க. சிரிப்பாக சந்தோஷமா எனக்கு என்னன்னு தெரியல, but I was like really really happy. இந்த சட்னியெல்லாம் நான் வந்து வீடியோலாம் எடுக்கலிங்க. நான் கட கட கடன்னு எனக்கு மட்டும் ஒரு ரெண்டு மூணு கரண்டி சட்னி வச்சுட்டு இப்போ நான் அந்த இட்லியை சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு நிஜமாவே I was so excited, very excited. Anyway I am very happy that இந்த ஒரு இதை வந்து இவங்க கொண்டு வந்தது. ஏன்னா இங்கே யூஎஸில் வந்து நிறைய பேர்த்துக்கு, ஈவன் அமெரிக்கன்ஸுக்கு கூட ரொம்ப பிடிக்கும் இந்த இது தோசை. தோசை நல்லா சாப்பிடுவாங்க.
உங்களுக்கு அந்த சைட்ல இருந்து தானே நீங்க பார்த்துருப்பீங்க, இந்த சைட்ல இருந்து நான் சாப்பிட்றத பார்த்துருக்க மாட்டீங்க. ரொம்ப என்னடா சிஸ்டர் ரொம்ப செல்ஃபிஷா இருக்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. பட் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இதெல்லாம் வந்துட்டு ஆம், என்ன சொல்றது, அஹ், ஒரு சிம்பிள் ப்ளஷர்ஸ்ன்னு வச்சுக்கலாம், அவ்வளோதான். There these are all simple pleasures and sometimes I am kind of selfish like that too. ஒரு மாதிரி ஆம், நம்ம செஞ்சு நானே சாப்பிட்லாம் அப்படின்ற அந்த ஒரு இதில் தான் நான் வாங்கிட்டு வந்தேன். ஆக்சுவலாக இன்னும் மூணு இட்லி இருக்குது, என் பையனுக்கு கொடுத்துருப்பேன், வேறு யாரும் இப்போ வீட்டில் இல்லை.
But tomorrow பாப்பா is coming, she'll be coming home. And அவளுக்கு வந்து தோசை ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக இன்னைக்கு அரிசி உளுத்தம் பருப்புலாம் ஊற வைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். காஸ்கோ சரி பாப்பாவுக்கு பிடிச்ச திங்ஸ் ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு வந்து இந்த ப்ரூக் சைட் சாக்லேட் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால அதையும் வாங்கினேன், அவளுக்காக நான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ இதை பார்த்தது அவளுக்கு தோசை சட்னிலாம் ரொம்ப பிடிக்கும். அவளுக்கு புதினா சட்னி, தோசை, தக்காளி சாம்பார் இதெல்லாம் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால இந்த தோசை மாவை பார்த்தது எனக்கு கை கால்லாம் ஓடவே இல்லைங்க, வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் நல்லா இருக்கு. எதிர்பார்க்கவே இல்லைங்க, நிஜமா எதிர்பார்க்க. காஸ்கோவுக்கு ஜே தான். ஐயோ அப்பா, இந்த இட்லி மாவு காஸ்கோல கிடைச்சிட்டு இப்ப இந்த இட்லி சூப்பரா வரவும் எனக்கு என்னமோ பெரிய ஜாக்பாட் அடிச்ச மாதிரி இருக்கு. ஏன்னா போன்ல இந்தியால க பேசும்போது சொல்லுவாங்க, ஓ நான் கடையில மாவு வாங்கி இட்லி போட்டுக்கிட்டேன், கடையில வாங்கி சாப்பிட்டேன் அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்களா. அப்ப ச்சே இந்த ஊர்ல ஒண்ணு கிடைக்க மாட்டேங்குது. கிராண்ட் ராபிட்ஸ்ல காஸ்கோ மாவுல வாங்கி இட்லி செஞ்சு சாப்பிடுறது it's it's like a life long memory. அது ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு. This will become a you know very treasured memory. இது தீபாவளி வருது இல்லைங்களா next month, I think October twentieth என்னமோ தீபாவளி வருது. ஸோ தீபாவளி டைம்ல இங்கே லட்டு வைப்பாங்க காஸ்கோல, அது நல்லா இருக்கும். சரி ஏதாவது நம்ம இந்தியன் ஸ்நாக் வச்சிருக்காங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஆக்சுவலாக போனதே அதுக்கு தான் போனேன். பட் அது இல்லை, இட்லி தோசை மாவு இருந்துச்சு பாருங்க. டாடா நம்ம எங்க போனாலும் இந்த இட்லி தோசை சோறு இது இல்லைன்னா நம்மளுக்கு ஒன்று எனக்கு அப்படியே பயங்கர ஒரு சந்தோஷம் ஆயிடுச்சு இதை பார்த்துட்டு. என் மூஞ்ச நான் சாப்பிட்றத பார்த்தாவே உங்களுக்கும் தெரியும். இது ஸோ குட். அது தேங்காய் சட்னி வேறங்களா, ம் நல்லா இருக்கு. ஓகேங்க, இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களை இன்னொரு நல்ல வீடியோவை பார்க்குறேன். அது வரைக்கும் you all take care and I will see you all in the next video. Okay, bye. Thank you. Thanks for watching my video.